அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தெய்வத்தின் சக்தியால் அதிசய நிகழ்வு ஒன்று நிச்சயம் நடக்க இருக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பெருமாளின் தன்மை கொண்ட வித்யாகாரகரான புதன் ஆட்சி பலமும் உச்சமும் பெறுவதால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பணம் கூரையை கொட்டு பித்து கொண்டு கொட்டப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் அக்டோபர் ஐந்தாம் தேதிக்குள் எப்பேற்பட்ட மாற்றங்கள் நடைபெற உள்ளன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எட்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக திகழக்கூடியவர் வித்யாகாரகரான புதன். அவர் ராசிக்கு சமகிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். எனவே அவர் ஆட்சி பலமும் உச்சமும் பெறுவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு வகையில் நல்ல அதிர்ஷ்ட யோகத்தை இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது பெருமாளின் தன்மையை கொண்ட ஒரு கிரகமாக இருப்பதால் வித்யாகாரகரான புதன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது நுணுக்கமாக அமைவதற்கான யோகமும் பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்த்து முதன்மையான அதிர்ஷ்ட யோகங்களை பதிவு செய்வதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் ஆட்சி பலமும் உச்சமும் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் பெறுகிறாருங்க. எனவே இது முதன்மையான யோக பலன்களை நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே நவ கிரகங்களில வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் சூரியனுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாகவும் இருப்பது யதார்த்தமான உண்மை. அப்படிப்பட்ட வித்யாகாரகரான புதன் தற்போது உச்சம் பெற்று லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் புதன் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் தற்போது ஆட்சி பலமும் உச்சமும் பெற்றிருக்கிறாருங்க. இது மிக பெரிய அளவில் வளர்ச்சியை குவிக்கக்கூடிய ஒரு யோகம் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே தெய்வ சக்தியால் அதிசயம் நிச்சயமாக ஒன்று நடக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் பெருமாளின் தன்மையை சாராம்சத்தை பெற்ற புதனினுடைய லாபஸ்தான உச்சம் என்பது விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல சிரமங்களை தவிடுபடியாக்கி வெற்றி நடை போடக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே முன்னேற்ற பாதையில் அடி வைக்கக்கூடிய பல முக்கிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உண்டு. இறை நம்பிக்கை இருந்தாலும் சரி, இறைவனின் நம்பிக்கை இல்லை என்றாலும் சரி, இறைவன் அனைவருக்குமே சமமான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறாருங்க.
இந்த வகையில் புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது அனைவருக்குமே நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அவர்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் அவற்றை சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல எதை செய்தாலும் மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. எனவே தொழிலை விரிவுபடுத்த முடியும். நிரந்தர வருமானத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்துல நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த வேளையில் எதை செய்தாலும் நன்கு திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வலுவான ஆற்றல் நிறைவாக கிடைப்பதற்கான யோகத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் மிக கடினமான சிரமமான வேலைகளை கூட எளிதாக செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல வலுவான ஆற்றலை அள்ளி கொடுக்க போகிறார். எனவே பெரிய பெரிய அளவில் சந்திக்கக்கூடிய தடைகள் கூட இந்த தருணத்தில் தவிடுபடியாவதற்கான முதன்மையான யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வகையிலும் நிரந்தர வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை புதன் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது அவருடைய ஏழாம் பார்வை ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பதிவதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில இருக்கக்கூடிய சிரமங்கள் தடைகளை களைவதோடு மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக சொத்துக்கள் ரீதியாக சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் முற்றுப்புள்ளி வைப்பதற்கான யோகம் முழுமையாக கிடைக்கிறது. திட்டமிடுவதை விட அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக இந்த தருணத்தில் பதிவு செய்யலாம். ஏனென்றால் பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பதால் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் வலுவாக உண்டு. ஏனென்றால் புதன் மட்டுமல்ல, லாபஸ்தானத்தில் சூரியனும் மோட்சக்காரகரான கேதுவுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே பல தடைகள் சிரமங்கள் அனைத்தையும் தாண்டி சிறப்பான முன்னேற்றத்தை நிறைவாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கும் போது சூரியனும் அங்கு வலுவாக இணைந்திருக்கிறார். எனவே எதிர்பாராத வகையில மாற்றங்களை அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நிறைவாக பெறக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான உடல்நலம் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகளை சந்தித்து வரக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கைகூடும். பாதியில் நின்று போன பணிகளை மிக துல்லியமாக செய்து முடிப்பதற்கான யோகம் உண்டு. தெய்வத்தின் சக்தியால் அதிசய நிகழ்வு ஒன்று நிச்சயமாக நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வெற்றி வாய்ப்பை இந்த தருணத்தில் நிரந்தரமாக பதிவு செய்வதற்கான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக பல சிரமங்கள் தடைகள் விலகும். எதிர்பார்த்தபடி உத்தியோகம் சார்ந்த பணிகள் மிக சிறப்பாக அமைவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு.
தேவையற்ற அலைச்சல்களும் சிரமங்களும் பெரிய அளவில் குறையுங்க. புதிய முயற்சியில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை நிறைவாக பதிவு செய்ய முடியும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் திட்டமிடுவதை விட உச்சபட்ச வளர்ச்சியை இந்த தருணத்தில் நிறைவாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் உங்களுக்கு கிடைக்கிறது. கடினமாக உழைத்தாலும் கூட அதற்கு ஏற்ற நல்ல பலனை நிறைவாக பெறுவதற்கான யோகத்தை லாபத்தில் வீற்றிருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் மிக பெரிய அளவில் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடியே அரசாங்க சலுகைகளும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்கலாம். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் உச்சம் பெற்றிருப்பதால் கலைத்துறையில் மிக பெரிய அளவிலான லாபம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பல்வேறு வகையான துறை ரீதியான பணிகளை திறன்பட செய்து முடிப்பதற்கான யோகமும் உண்டு. பல தடைகளை கலந்து சிறப்பான முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் இந்த தருணத்தில் நிச்சயமாக பதிவு செய்யலாம். மாணவ மாணவியரின் கல்வியில் இதுவரை இல்லாத அளவிற்கு புதன் உச்சம் பெற்றிருப்பதால் உச்சபட்ச வளர்ச்சியை நிறைவாக பதிவு செய்வதற்கான யோகம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் அதிசயத்தக்க வகையில் நிச்சயம் நிகழ்வுகள் நடைபெறப் போகின்றன. தெய்வ சக்தியால் நீங்களே வியக்கக்கூடிய வகையில் கனவிலும் காணாத நல்ல வாய்ப்பு அதிசய நிகழ்வாக நிச்சயமாக உங்களுக்கு நடக்க போகிறது. பணம் கூரையை பித்து கொண்டு கொட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகள் திருப்திகரமாக அமையும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக பதிவு செய்ய முடியும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்கள் வாரத்தில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமையில் விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய அத்தனை தடைகளும் விலகி தெய்வ சக்தியால் அதிசயமும் பணமழையில் நனைவதற்கான முதன்மையான யோகமும் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை விருச்சக ராசிக்காரர்களுக்கு.